வல்லவன் உங்களில் ஒருவன்.
முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தியோட நினைவு தினம் இன்னைக்கு அனுசரிக்கப்பட்டு வருது. இதுல காங்கிரஸ் தலைவர்கள் அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி 33வது நினைவு தினம் இன்னைக்கு அனுசரிக்கப்படுது. டெல்லியில் இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி நினைவிடத்துல காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே, காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி ஆகியோர் மலர் தூவி அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. இதே போல ஏராளமான காங்கிரஸ் கட்சியினரும் ராஜீவ்காந்தி நினைவிடத்துல அஞ்சலி செலுத்தியவாறு இருக்கிறாங்க. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் நினைவு தினம் மே 21ஆம் தேதி அனுசரிக்கப்படும். தேர்தல் பிரச்சாரத்துக்காக ஸ்ரீபெரும்புத்தூர் வந்த ராஜீவ் காந்தி 1991ஆம் ஆண்டு குண்டு வைத்து கொல்லப்பட்டார். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அவர் உயிரிழந்த ஸ்ரீபெரும்புத்தூர்ல அவருக்கு நினைவிடமும் இதனால அமைக்கப்பட்டிருக்கு. இதே போல டெல்லியில அவருடைய தாத்தா ஜவஹர்லால் நேரு, தாய் இந்திரா காந்தி, சகோதரர் சஞ்சீவ் காந்தி ஆகியோர் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய வீர்பூமி என்ற இடத்துலையும் ராஜீவ் காந்திக்கு நினைவிடம் அமைக்கப்பட்டிருக்கு. 1984ஆம் ஆண்டு பிரதமராக ராஜீவ் காந்தி பொறுப்பேற்றுக் கொண்டார். அவருடைய தாயார் இந்திரா காந்தி படுகொலை செய்யப்பட்ட பிறகு இவர் பிரதமரானார். நாட்டின் இளம் பிரதமர் அப்படின்ட்டு எல்லாராலையும் அறியப்பட்டார். ரொம்ப துருதுருன்ட்டு ஆக்டிவாகவும் நிறைய விஷயங்களை அந்த நாட்களை இவர் செஞ்சிருக்கிறாரு. 1989 வரையில் பிரதமர் பொறுப்புல இவர் இருந்தாரு. கடந்த 1991இல் மே 21ஆம் தேதி தமிழகத்தின் ஸ்ரீபெரும்புத்தூர்ல குண்டுவெடிப்புல இவர் உயிரிழந்திருக்கிறாரு. அதனைத் தொடர்ந்து அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் காங்கிரஸ் கட்சியில நடந்துட்டு இருக்கு. இப்போ என்னென்ன நடக்குதுன்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமாவே தான் போயிட்டு இருக்கு. இந்த சூழல்ல பார்த்தீங்கன்னா தன்னுடைய தந்தை ராஜீவ் காந்தியுடன் தான் இருக்கும் பால்ய கால புகைப்படத்தை சமூக வலைத்தளத்துல ராகுல் காந்தி ஷேர் பண்ணிட்டு வராரு. அந்த சின்ன வயசுல அவங்க அப்பா உயிரோடு இருக்கும்போது அப்பாவோட ராகுல் காந்தி இருந்த மாதிரியான புகைப்படங்களெல்லாம் இவர் வந்து ஷேர் பண்ணிட்டு வராரு, சந்தோஷப்பட்டுட்டும் வராரு. ஸோ அப்போ என்ன சொல்லியிருக்கிறார் பாருங்க, ஷேர் பண்ணது மட்டும் இல்லாமல், அப்பா உங்களது கனவுகள் எனது கனவுகள், உங்களின் ஆசைகள் எனது பொறுப்புகள், உங்களது நினைவுகள் எனது நெஞ்சுக்குள் என்றென்றைக்கும் இருக்கும் அப்படின்ட்டு பதிவு பண்ணிட்டு வராரு. இது வந்து சாதாரணமாக ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டாலும் கூட ஒரு தந்தைக்கும் மகனுக்கும் இடையிலான பாச பிணைப்போட வெளிப்பாடுதான். சின்ன வயசுல தகப்பனை இழக்கக்கூடாத வயசுல, தகப்பனோட அன்பை அனுபவிக்க வேண்டிய வயசுல ஒரு சின்ன மகன் வந்து தகப்பனை இழந்தா எப்படிப்பட்ட மனசோர்வுகள், எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை கடந்து வந்திருப்பாரு அப்படின்றத இந்த போட்டோஸ் எல்லாம் பார்க்கும்போது, அவர் ஷேர் பண்ணியிருக்கிறத பார்க்கும்போது அந்த உணர்வுகளை நம்மளால கண்டிப்பா புரிஞ்சிக்க முடியுது.
வல்லவன் உங்களில் ஒருவன்.